மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் காங்கிரஸ் கட்சி சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கையெழுத்து இயக்கத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவர் திரு கே.எஸ். அழகிரி கலந்து கொண்டார். சீர்காழியில் கையெழுத்து இயக்கத்தை துவக்கி வைத்த திரு அழகிரி ஊடகவியலாளர்களிடம் பேசியது.
மோடி அரசாங்கத்தினுடைய வாக்கு திருட்டை கண்டித்து மயிலாடுதுறை மாவட்ட தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் ராஜ்குமார் அவர்கள் தலைமையிலே இந்த கையெழுத்து இயக்கம் இன்றைக்கு சீர்காழியில் நடைபெறுகிறது. ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக நாம் சிரமப்பட்டு உருவாக்கிய இந்த ஜனநாயகம் வீழ்ந்துவிடக்கூடாது என்பதற்காக நம்முடைய ஜனநாயகத்தினுடைய ஆணிவேரையே அடித்து பறிக்கிற மோடியினுடைய தவறுகளை சுட்டிக்காட்டுவதற்காக இன்றைக்கு இந்தியா முழுவதும் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் இந்தியா கூட்டணியும் இந்த வாக்கு திருட்டை கண்டித்து கையெழுத்து இயக்கம் நடத்துகிறார்கள். தமிழகத்துல தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய வேண்டுகோளின் பிரகாரம் இன்றைக்கு சீர்காழியிலே இதை நடத்துகிறோம். ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக நாங்கள் நடத்துகிற வானொலி போராட்டம்.
நிகழ்வில் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் திரு ராஜகுமார், திரு சரசந்திரன், திரு KBSM Kanivannan உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.